நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
தமிழ்நாட்டில் அரசியல் களம் எப்படி இருக்கும், அதே போல அகில இந்திய அளவில் யார் வெற்றி பெறுவார், யார் ஆட்சி அமைக்கப் போகிறார் என்பதனை விரிவாக பார்ப்போம். தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவோட கூட்டணி முப்பத்தொன்பது தொகுதிகளும் வெற்றி பெறும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் ஏற்கனவே பல பதிவுகள் போட்டிருக்கிறேன், அந்த பதிவுகளும் நான் சொல்லியிருக்கிறேன் முப்பத்தொன்பது தொகுதிகளும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று. அதே போல் தான் நடக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்ககிட்ட, பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு. ஜூன் நான்கு ஒரு நான்கு ஐந்து மணிக்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்பது. அதே போல் அகில இந்திய அளவில் யார் ஆட்சி அமைப்பார், காங்கிரஸ் உடைய இந்திய கூட்டணியா அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியா என்பதனை நாம் அன்று அன்றைய தினம் தெரிந்து கொள்வோம். இருந்தாலும் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இந்திய அளவில் பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி கடந்த முறையோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பெரும்பான்மை கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அவருடைய கூட்டணியை சார்ந்த கட்சிகள் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்றைக்கு அவர் தனிப்பட்ட முறையில ஆறு மாநிலத்துல ஆட்சியில இருக்கிறாங்க. அதே போல பன்னெண்டு மாநிலத்துல கூட்டணியோடு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு மாநிலத்துல அவருடைய ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு பார்க்க போனால் அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி கடந்த முறையோட இந்த முறை கம்மியாக இருந்து ஆஹ் தனிப்பெரும்பான்மை கிடைக்காமல் இருந்தாலும் கூட கூட்டணி என்பது ஒன்று இருக்கிறது. அப்ப அந்த கூட்டணியை நீங்க நம்ம கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியை வைத்து ஆட்சியில் அமரக்கூடியவர்கள் அவர்களாக தான் இருப்பார்கள். ஏன்னா நான் கடந்த முறையை கம்பேர் பண்ணி இப்ப பேசுறேன். அதே போல இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் தலைமையில் உள்ள இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் தலைமை என்று நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் யார் பிரதமர் என்று நம்ம இது வரைக்கும் சொல்லல. இப்ப யார் பிரதமர் என்று நம்ம சொல்லாம இருக்கும் பொழுது அது யாருடைய தலைமையில கூட்டணின்ட்டு நமக்கு தெரியாது. எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க, ஒரு இருபத்தஞ்சு கட்சி ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. இவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அது அதாவது அதிகப்படியாக இருக்காது. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது தொகுதிகளில் திமுகவுடைய கூட்டணி வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி இவர்களெல்லாம் சேர்த்து எவ்வளவு வரும் என்பது நம்ம ஜூன் நாலு நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஆட்சி அமைக்க போகிறது யார் என்பதால் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அமைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை இல்லாமல் கூட போ போனாலும் கூட்டணின்ற ஒன்று இருக்கு. கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா அதான் சொல்றேன்னா தமிழகத்தில் இல்லை, ஒட்டுமொத்தமா இந்திய அளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாநிலத்துல அவருடைய கூட்டணி இருக்கிறது. ஸோ அந்த கூட்டணியோட கட்சிகள் நம்ம கம்பேர் பண்ணி இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்க்கும்பொழுது நிச்சயமாக பாஜக தான் ஆட்சி அமைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் தேர்தலுக்கு பிறகு துணை முதல்வராக ஆவார். துணை முதல்வர் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் அவர் பார்க்க போனீங்கன்னா. ஏனென்றால் ஆஹ் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்திய அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்து விட்டார். அதே போல தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிவுக்கு பிறகு அவருடைய அரசியல் களம் என்பது பார்த்தீங்கன்னா ஆஹ் தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் அவருடைய அரசியல் களம் நிச்சயமாக இருக்கும். நான் சொல்வதை நீங்க பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்க போகிறது. அது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றாலும் சரி, ஆஹ் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாலும் சரி, ஸ்டாலின் அவருடைய அரசியல் களம், இந்தியாவில் அரசியல் களம் அவர் ஏற்கனவே கால் பதித்து விட்டார். அவருடைய அரசியல் களம் என்பது வேறு மாதிரி இருக்கும். இந்த இந்த நேரத்தில் அரசியல் கட்டாயமாகவும் இருக்கிறது. நான் ஏன்னா இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்திய அரசியல் கவனம் செலுத்தும் பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு முக்கிய நபர் இருக்க வேண்டும், அது உதயநிதி ஸ்டாலின் தான். அவர் இந்த அதாவது நம்ம துணை முதல்வர் சொல்வது ஒரு முதலமைச்சராக தமிழக மக்களை வழிநடத்துவார், தமிழக அமைச்சர்களை வழிநடத்துவார், தமிழக தமிழக மக்களுக்கு வேண்டிய அவர் அவர் நிச்சயமாக நிறைய விஷயம் செய்வார். அவர் ஆக்சுவலா அதாவது எப்படி கலைஞர் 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 பிறகு ஆஹ் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஸ்டாலினுக்கு ஒரு படி மேல அதிகமாக போய் அவருடைய மக்கள் களம், மக்கள் பணி, சேவைகள் வந்து நிச்சயமாக ஒரு படி மேலாக மேலாகவே இருக்கும். ஆனால் தமிழக மக்கள் அவர் வரவேற்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர் பட்டாளங்களும் சரி, தமிழக மக்களும் சரி. ஏனென்றால் இது போன்ற ஒரு இளைஞர் ஒரு துணை முதல்வராக வந்து தமிழக மக்களுக்கு சேவை செய்வது என்பது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கது. எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் வந்து நிச்சயமாக இவர்கள் வர வரவேற்கிறோம். ஏனால் ஒரு அவரை போன்ற ஒரு இளைஞர்கள், அதாவது ஆக்டிவா எந்த டைம்ல எப்ப கூப்பிட்டாலும் எந்த இடத்துக்கு போனாலும் உடனே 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 போகக்கூடிய ஒரு இளைஞர் துணை முதல்வராக இருக்க வேண்டும். அவர் துணை முதல்வராக மட்டுமல்லாமல் முதலமைச்சராகவும் இருந்து மக்கள் நலனில் கவனம் செலுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னோக்கி அவருடைய பணி இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது தேர்தல் களம் வந்து கொஞ்சம் பார்க்க போனீங்கன்னா கொஞ்சம் டஃப் ஆயிடும். ஏன்னா பாஜகவுடைய தேர் தேர்தலுடைய தேர்தல் களமும் சரி, அவருடைய பணிகளும் சரி, அது ஒரு ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சாம்பிள் தான். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து ஒரு சாம்பிள் தான். ஆனா அதுவே வந்து இப்ப இருபத்தாறு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. ரெண்டு வருஷத்துல அவருடைய களப்பணிகளும் அசுர வேகத்துல போகும். அது அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் களத்தில் இருக்கிறார். நாங்க தமிழ்நாடு முழுக்க நம்மளுடைய நிருபர்களை வச்சு பார்த்ததுல வந்து இளைஞர்கள், மாணவர்கள் வந்து விஜய் மேல ஒரு கிரேஸா இருக்கிறாங்க. அவருடைய முதல், அதாவது விஜய் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் நிற்கும் போது எல்லா ஓட்டும் விஜய்க்கு தான் போடுவோன்ற சொல்லக்கூடிய அளவுக்கு மாணவர்களும் இளைஞர் சமுதாயம் வந்து அவர்களை நோக்கி சென்று சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ அரசியல் களம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப் ஆயிடும். இருபத்தாறுல வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப பெரிய டஃபா இருக்கும். அப்போ அந்த அந்த ஈடு கொடுக்கிற அளவிற்கு இறங்கி வேலை செய்யணும்னா அதற்கு வந்து ஒரே வழிதான். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே வழி, ஆஹ் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவருடைய பணி, அதுதான் திருப்பி நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு முதல்வராக செயல்பட வேண்டும். அதுதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. மக்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, அவர் இந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அவர் சமாளிக்க போறாரு, ஆஹ் ஏன்னா புது கட்சிகளோட வரவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஈடு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். அப்போ ஒரு அவர் ஒரு அவர் ஒரு இளைஞராக இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த இளைஞர் எப்படி தமிழகம் முழுவதும், ஏன்னா அவர் வந்து நிறைய எலெக்ஷனை பார்த்துட்டாரு. அவர் வந்து இப்போ வந்து சில பேர் அதை சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாமே அந்த அரசியல் வாரிசு. சார் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் சார், யார் தான் சார் அரசியல் வாரிசு இல்லாம இருக்கிறாங்க? எந்த கட்சியில அரசியல் வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்ல சொல்லுங்க, பாஜக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் அதை நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம், அரசியல் வாரிசுன்றது இல்லை. ஆனால் மற்ற கட்சிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அரசியல் வாரிசோடு தான் இருக்கிறார்கள். அரசியல் வாரிசு இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை சார். அதாவது சும்மா சொல்லிக்கிறாங்க, இவங்க இந்த அரசியல்ல இவங்க வாரிசு வாரிசுதாரர் அரசியல்ல வர்றாங்க. ஆமா, அரசியல்ல வாரிசுதாரர் தான் வரணும், வந்தா தானே சார். அதாவது அதாவது மக்களும் சரி, ஆட்சியில இருக்கிறவங்களும் சரி, கட்சி நடத்துகிறவங்களும் சரி, நீங்க வந்து அந்த இருக்க மாவட்ட செயலாளரை கேளுங்க, அமைச்சர்களுக்கு கேளுங்க, யார் அடுத்தது வரணும்னு சொன்னா வாரிசு வந்தாதான் அவங்க ஏத்துப்பாங்க. நீங்க இன்னொரு அமைச்சரை தூக்கி போட்டீங்கன்னாலும் சரி, அந்த கட்சியில இருக்க இன்னொரு மாவட்ட செயலாளர்களை போட்டு தலைவர்களை போட்டாலும் சரி, அது வந்து எடுபடாது, யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, கட்சி பிளவுபடும், கட்சி உடையும். சோ அரசியல் வாரிசு என்பது கட்டாயம் தேவை, அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை. பேருக்கு சும்மா அரசியலுக்காக பேர் வாரிசு என்பது நிச்சயமாக ஒவ்வொரு கட்சிக்கும் தேவை. அப்படிதான் ஒவ்வொரு கட்சியும் இருக்கிறார்கள். வேறு அதாவது எந்த கட்சியிலுமே அரசியல் வாரிசு இல்லைன்னு சொல்ல முடியாது, சும்மா பேச வேண்டியதுதான். எல்லாமே வந்து அரசியல் வாரிசு, அரசியல் வாரிசு தேவை, என்னை பொறுத்த வரைக்கும் தேவை. மக்களுக்கு சேவை செய்வதற்கு அரசியல் வாரிசுகள் தேவை, அரசியல் வாரிசுகளை வர வேண்டும், அரசியல்ல வாரிசு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கட்சியை சிறந்த முறையில் வழிநடத்த முடியும்.
அது மட்டும் இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்களின் வாரிசாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அப்படிதான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதெல்லாமே தமிழக மக்கள் வரவேற்பார்கள். இந்திய அளவில் அதுதான் போயிட்டு இருக்கு சார். அதனால அந்த அந்த சப்ஜெக்டை நம்ம வந்து இந்த அரசியல் வாரிசுன்ற சப்ஜெக்டுக்கு நான் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டேன். இதை அப்படியே நம்ம மறந்துடுவோம். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவருடைய இப்பொழுதிருந்தே அவருடைய தேர்தல் முடிவுக்கு பிறகு அவர் அந்த துணை முதல்வராக பதவி ஏற்ற பிறகு அவருடைய பணிகள் வந்து எப்படின்னா வந்து மிகவும் ஆஹ், கடினமாக இருக்கும். நான் சொன்னது போல நிறைய கட்சிகளுடைய வரவு இருப்பதால் அவருக்கு டஃப்பாக இருக்கும். அந்த கடுமையான பணிகளுக்கு நடுவே இவர் பணியாற்று பணியாற்றுவதில் ஒரு இளைஞர் இருக்க வேண்டும். ஆக அவர் துணை முதல்வராக மட்டுமல்லாமல் ஒரு முதல்வராக இருந்து தமிழக மக்களை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.